அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் கால்ஃபர் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் நீங்க படிக்கிற மெத்தடை கரெக்டாக தான் படிக்கிறீங்க, ஆனா மார்க் வரல, அது ஒரு சைடு. தமிழரசு மேக்சின்ஸை ப்ராப்பராக நீங்க படிக்கிறீங்களா? அதே மாதிரி திட்டம் புக்ஸை ரெஃபர் பண்றீங்களா? குருஷேத்ராவை ஒரு பார்வை பார்க்குறீங்களா? அது எதுவுமே கிடையாது. பாலிஷ் நோட்ஸ்லேருந்து எத்தனை கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் உங்களுக்கு தெரியாது. எதையுமே நம்ம வந்து ப்ராப்பராக படிக்கிறது இல்லாமல் திருப்பி அதே ஸ்கூல் புக் எடு, +1 +2 ஹிஸ்ட்ரி, +1 +2 எக்கனாமிக்ஸு, இதை மட்டும் அப்படியே பார்க்க வேண்டியது. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஸ்கோர் வரும்? நான் திருப்பி சொல்லிட்டேன், ஜிஎஸ்ல 75 கொஸ்டினில் நான் அடுத்து சொல்கிறேன், 25 கொஸ்டின் 30 கொஸ்டினுக்கு மேலே ஸ்கூல் புக்லேருந்து வராது. குரூப் 2லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுருப்பேன் பாருங்க, ஒரு கொஸ்டின் கூட ஸ்கூல் புக்கில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து ஒரு 2 கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ரிமைனிங் எல்லாமே உங்களுக்கு வந்து அப் டு டேட் கரண்ட் அஃபேர்ஸில் என்ன கேட்குறாங்க அப்படின்றதான் இருக்குது. நீங்கள் நிறையா தான் ரிசர்ச் பண்ணி ஆகணும், நிறையா வெப்சைட்ஸை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இன்னொன்று, அதே பழைய ஃபார்மேஷனே நீங்கள் வந்து படிச்சுட்டே போனீங்கன்னா எப்படி மார்க் வரும்? எப்படின்னா 1000 வேகன்சி போடுறாங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த 2000 3000ல வந்து நிற்பீங்க. நான் பக்கத்தில் வரைக்கும் போனேங்க, ஆனால் எனக்கு கிடைக்கலைங்க, எந்த இடத்துல நமக்கு மார்க் போச்சு அப்படின்னு ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சவொடனே நம்ம அனலைஸ் பண்ணுறது இல்லை. எக்ஸாம் முடிஞ்சவொடனே கொஸ்டின் பேப்பரை போட்டுறது, ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் தொடக்கூடாது, நமக்கு ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படிலாம் நினைக்க வேண்டியது. எக்ஸாம் முடிந்த அடுத்த செகண்டை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா என்னென்ன கொஸ்டின் எடுத்து எந்தெந்த டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க, எதில் நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் யாரும் பண்ணுறது இல்லை. அப்படி பண்ணியிருந்தா தான் நம்ம அடுத்த எக்ஸாமே கிளியர் பண்ணிடுவோமே. நிறைய ஆஸ்பிரன்ஸை பார்த்துட்டேன், இன்னும் பழைய ஃபார்மேஷனே தான் போயிட்டு இருக்கீங்க. மெத்தேடை மாற்றிட்டாங்கன்னு பல தடவை நான் வந்து சொல்லிட்டேன். யூபிஎஸ்சி ஃபார்மேஷனுக்கு மாறுங்க, இன்னும் இந்த வருஷம் ஃபுல்லாமே இருக்கு, உங்களுக்கு எதில் அதிகமாக மார்க் கேட்குறாங்க, எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், ஒவ்வொரு சிலபஸை டீகோட் பண்ணுறதே இல்லை. ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் உங்களுக்கு 5-5 மார்க் கேட்குறது மெயின்ஸ் எக்ஸாமில் 20 மார்க்கு மேலே கேட்பாங்க. அப்போ அதை இப்போ இருந்தே நம்ம ரிசர்ச் பண்ணணும், நோட்ஸ் மேக் பண்ணணும். இந்த ஒரு வருஷத்தை கரெக்டாக நீங்கள் வந்து 3-3 மாசமாக பிரித்தா கூட ஒவ்வொன்றே தரமாகவே படிச்சிடலாமே. ஆனால் அதையே நம்ம பண்ண மாட்டோம், அதை நம்ம பண்ணுறதே இல்லை. மாதம் மாதம் கரண்ட் அஃபேர்ஸை டவுன்லோட் பண்ண வேண்டியது, அதுவும் ஃபுல்லாக ரீட் பண்ணுறது இல்லை, ஒரு இன்கம்ப்ளீட்டாக வச்சிடுறது. நானும் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தேன், ஆனால் எனக்கு வரவே இல்லை. எப்படி வரும்? இந்த சிலபஸில் எந்த சப்டாபிக்ஸில் அந்த சிலபஸ் ஓரியன்டாக தானே இங்கே வந்து நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நடப்பு நிகழ்வுகளை அது ஓரியன்டாக தானே நீங்கள் பிரித்து படிச்சிருக்கணும். அதை படிக்கிறது இல்லை. இங்கே ஸ்போர்ட்ஸ் நியூஸை நல்லா படிக்க வேண்டியது. இதெல்லாம் பொதுவாக ஒரு ஆஸ்பிரன்ஸாக நான் சொல்கிறேன். மத்திய அரசு திட்டம் எது, மாநில அரசு திட்டம் எது, இப்போ தற்போதைய நிலவரப்படி என்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அது பேஸ் பண்ணி நம்ம கண்டென்ட் எடுக்கணும். வெளியுறவுத்துறை அமைச்சர் எங்கே போறாரு, பிரதமர் எங்கே போறா, அப்படி அதே மாதிரி குடியரசுத் தலைவர் எங்கே போறாங்க, என்னென்ன திட்டத்தை லான்ச் பண்றாங்கன்றத முக்கியமான கேபினெட் மினிஸ்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்றதே நீங்க தனியாக நோட் போட்டு தான் எழுதணும். அக்ரிகல்ச்சர்னா அது சார்ந்த திட்டங்களை எடுத்து எழுதணும், அது சார்ந்த ஏதாவது லான்ச் பண்ணாங்கன்னா அதை தனியாக எடுத்து எழுதணும். இப்படியே ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பிரித்து தானே நம்ம எழுதியிருக்கணும். அப்படி எழுதி நீங்கள் லாஸ்ட் மினிட்ல ரீகால் பண்ணிட்டு போய் எக்ஸாமில் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஃபார்மேஷனே தெரியல, எதுக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படின்றதும் தெரியல. திருக்குறள் எங்கே சார் படிக்கிறது? நான் எல்லா திருக்குறளும் படிச்சு தமிழரசு மேக்சினில் கேட்ட திருக்குறள் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னு சொன்னேன். குரூப் 1 லெவலில் வந்துச்சு. பாலிசி நோட்ஸ் திருக்குறளை அப்படின்னு தனித்தனியாக எடுத்து கொடுத்தேன், அதுவும் எக்ஸாமில் வருதுன்னு சொன்னேன். பட் அதையும் யாருமே படிக்கிறது இல்லை. நம்ம சொல்கிற ஃபார்மேஷனும் ப்ராப்பராக பண்ணுறது இல்லை. கடைசி வரைக்கும் எதையும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல உட்காந்துட்டு நீங்கள் வந்து அப்படியே ரீட் பண்ணுறது, ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுறது எப்படி உங்கள் மைண்டில் நிற்கும்? எக்கனாமிக்ஸ்லாம் ஒவ்வொரு ஸ்கீம்ஸ்க்கும் ஒவ்வொரு டேட் இருக்குது. அந்த ஸ்கீம் டீட்டெயில்ஸ்லாம் படிக்கணும். எல்லாமே கன்ஃபியூஷன்ஸ் வரும். நம்ம பிரித்து பிரித்து கொடுத்தாலும் அந்த மைண்டில் நீங்கள் ஏற்றுங்க அப்படின்ற அதை ஏற்ற மாட்டீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாப்பிக்கும் அப்டேட்டடாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அப்படி இருந்தால் எப்படிங்க? தயவு செஞ்சு இந்த ஒரு வருஷமாவது நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக பிரிச்சுருங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு டாப்பிக்காக படிங்க. அப்படி கொண்டு போனால் மட்டும்தாங்க நம்ம வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ தயவு செஞ்சு இந்த பேட்டர்னை இந்த வருஷமாக மாற்றிடுங்க.